ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு பிராமண சிருங்கி சமீக முனிவற்ற மகன் சிருங்கி, அந்த சிருங்கி ஒரு சிறுவன், அவரால் பரிச்சித்து மகாராஜ சாபம் கிடைச்சது. அந்த சாபத்தை பற்றி சுருக்கமாக சொல்றேன். என்னென்னா, ஒரு சமயம் வந்து பரிச்சித்து மகாராசா காட்டில வலம் காட்டில வந்து ஒன்று கேட்க ஆச்சிரமத்துல வந்து சமீக முனிவர் வந்து ஆழ்ந்த சமாதி நிலையில இருக்கிறார். அவர் அப்ப அந்த காட்டுல சுத்தி களைச்சு விரைக்க அவருக்கு தாகமும் பசியும் வருது. அதால வந்து அந்த முனிவர்கிட்ட கேட்கிறார், நான் குடிக்க தண்ணி கொடுங்கோன்னு கேட்கிறார். ஆனா அவர் வந்து ஆழ்ந்த சமாதியில இருந்ததால பரிச்சித்து மகாராசா கேட்டது ஒன்றும் அவருக்கு விளங் அவரை புரிஞ்சு கொள்ற நிலைமையில இருக்கையில அவர் ஆழ்ந்த சமாதியில இருக்கிறார் பகவானை இணைச்சு கொண்டு. அப்ப இவருக்கு கோபம் வருது. கோபம் வந்ததால ஒரு செத்த பாம்பை தூக்கி அவரை கழுத்துல போட்டுட்டு இவர் அரண்மனைக்கு வந்துட்டார். ஆனா இதை வந்து அந்த சமீகா முனிவர்ட்ட மகன் சிருங்கி வந்து அவன் சின்ன சின்ன பொடியன், ஆனா அவன் வந்து எல்லா தகுதியும் அவன்கிட்ட இருக்குது. ஆனாலும் அவற்றை தந்தைன்ற கழுத்துல இவர் பாம்பு போட்டுட்டு போனதை புலையண்டு சாபம் போடுறான் மகன் என்னண்டு ஏழு நாளைக்கு த சர்ப்பம் கடிச்சு நீ சாக வேணுமெண்டு சாபத்தை போட்டுடுறாரு அந்த சிருங்கி. அப்ப அதை எல்லாத்தையும் திருப்பி இவர் உனக்கு அந்த உணர்வு வருது. அப்ப அவன் அப்பா சமீகா முனிவருக்கு அவர் வந்து மகன் சாபம் போட்டது புலையண்டும் அந்த சாபத்தால ஒரு நல்ல ஒரு அரசற்ற அழிவு ஏற்படுத்தினதாலே அந்த அரசற்ற ஆட்சியில் நான் போறதால மக்கள் எல்லாம் செழுமையோடையும் சந்தோஷமாக வாழ்ற சனங்களின் இத வாழ்க்கையே முடிவுக்கு கொண்டு வந்துட்டான் தன் மகன் என்று சொல்லி அவர் கவலைப்பட்டு பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். தன் மகனை மன்னிச்சு விட சொல்லி அந்த மகன் செய்தது பாவம், அதுக்கு மன்னிக்க சொல்லி பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்கிறார் அந்த கற்றறிந்த முனிவர். அப்ப பகவான் மன்னிக்கிறார், அவரை மன்னிக்கிறான். ஆனா பாவத்தில இருந்து பகவான் விடுபட இல்லை, சிருங்கிக்கு மன்னிப்பு கொடுத்துட்டார். ஆனால் அந்த காலத்திலிருந்தே பிராமணர் ஏன் சாபம் போட வண்டி வந்தது என்ற ஒரு கேள்விகள் எல்லாம் அதுக்கு காரணம் வந்து பிராமண குடும்பத்தில முந்தைய அசுரர்கள் பகவானை எதிர்த்த அசுரர்களை பகவான் கருணையால ஒரு பிராமண குடும்பத்துல பிறக்க வைக்கிறார். அப்படி பிறக்க வச்சாதான் அந்த பிராமணர் வந்து வேதத்தை படிச்சு அப்படி ஒரு அறிவுள்ள குடும்பத்துல பிறக்க அந்த அசுரனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கிறார். அவன் அங்க திருந்தி தன்னிட்ட விரட்டுக்கு மண்டு அசுரனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தார். பகவான் கருணையோட வழங்குறார். ஆனா பிராமண குடும்பத்துல பிறந்தும் அந்த அகம்பாவத்தால நான் பிராமண குடும்பத்துல வந்தனண்ட அக கர்வத்தினால துஷ்பிரயோகம் செய்யறதால தான் விளைஞ்சது இந்த தீங்கு. அப்ப அந்த சிருங்கியில ஆரம்பமாவது சிருங்கி என்ன அவனுக்கு நான் பிராமண கர்வத்தால அந்த அரசருக்கு சாபத்தை போடுறார். விரும்பி இருந்தா அந்த அரசர் திருப்பி சாபம் போட்டிருக்க முடியும். அவர் அந்த ஒரு பகவத பத்தரா இருந்த முறையில திருப்பி அவர் அது ஒரு நல்ல வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு அதர் பகவான் கருணையால நடந்திருக்கும் என்று யோசிச்சு கொண்டு அவர் எந்த சாபமும் போடையில பிராமண சிறுவனுக்கு அவர் எல்லா செல்வத்தையும் அவர் என்ன நினைக்கிறார் என்று அவருடைய மனதில தான் அந்த அந்தனருக்கு தான் செய்தது புல, செத்த பாம்பை போட்டது புல, அதால ஒரு பிராமண பண்பாட்டையே அலட்சியம் செய்த பாவத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேணும். இனி நான் இந்த இந்த செல்வங்களோ என்ற ராஜ்யமோ எல்லாமே எரிஞ்சு போட்டு மேன் பிராமணருக்கு பயன்படாதது எதுவுமே தனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறார். அந்த காலத்துல ஒரு பிராமணரையும் பசுவையும் காப்பாற்ற வேண்டியது ச சத்திரியற்ற தர்மம், எல்லாருடைய தர்மமும். அப்போ ஒரு பிராமணருக்கு அப்படி ஒண்ணு நடந்தது எண்ணி அவர் வருந்துறார் பரிச்சித்து மகாராசா. அதாலே அவர் பாவத்துக்கு அவர் ஆளாக இல்லை. இது எல்லாமே பகவான் திட்டப்படி பரிச்சித்து மகாராசாவையும் அந்த சிருங்கியையும் ஒரு கருவியாக்கி பாகவதம் உருவாக்குறதுக்கு பகவான் திட்டப்படி தான் இது நடந்தது. அப்ப அந்த பரிச்சித்து மகாராசா அந்த ஏழு நாளைக்கே அவர் தான் பகவானை பற்றி அறியணும்னு கேட்க அந்த நேரம் பார்த்து சுகதேவ கோஸ்வாமியும் அங்க வாரார். அவர் வந்து பகவானை பற்றியும் பக்தர்களை பற்றியும் சுகதேவ கோஸ்வாமி பேசுறார். அப்பதான் இந்த பாகவதம் உருவாகுது. பாகவதம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது பரிச்சித்து மகாராசாவும் சிருங்கியும். அந்த பரிச்சித்து மகாராசா அவர் நாட்டிலே எல்லா பிரஜைகளையும் தன் குழந்தைகள் மாதிரி பாவிச்சவர். அவர் பகவான் பிரதிநிதி. அவர் ஒரு ராசரிசி. அவர் அந்த பிராமணருக்கு செத்த பாம்பை தூக்கி போட வேண்டிய அவசரம் இல்லை. அவருக்கு அந்த பசிதாகம் எடுத்திருக்க மாட்டுது. அவர் உடலை சார்ந்து வாழவும் இல்லை. ஆனா அது பகவான் திட்டப்படிதான் அவர் அதை செய்தார். இந்த சிருங்கியும் பகவான் திட்டப்படி ஒரு கருவியாக அந்த சாபத்தை போட்டது. இந்த பாகவதம் உருவாக வேணும். இந்த பாகவதம் உருவாகிறதுக்கு அவை ஒரு காரணமா இருந்தன. இந்த பாகவதத்தை நாங்கள் ஒவ்வொருத்தரும் படிக்க வேணும். பாகவதம் படிச்சா எப்படி வாழ வேணும், எப்படி நாட்டை ஆள வேணும், எப்படி தர்மத்தின்படி நடக்க வேணும்ன்றது எல்லாமே இந்த பாகவதத்தில இருக்குது. அதால இந்த பாகவதத்தை ஒவ்வொருத்தருமே கற்றுக்கொள்ள வேணும். இந்த பாகவதத்தை படிச்சாதான் எங்களுக்கு அறிவு கிடைக்குது. இந்த அறிவு கிடைக்க வேணுமெண்டா பாகவதத்தை படிக்க வேணும். பிராமணரை நாங்கள், ஆனா ஒரு பிராமணருக்கு சாபம் போடுற தகுதி இருக்குது. அந்த சாபம் பலிக்கும் கூடும். அவை ஆசீர்வாதம் கொடுத்தா அந்த பிராமணருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பலிக்கும். ஆனா அந்த தகுதி எல்லாத்தையும் இப்ப அவை இழந்துட்டின. அதை விட உயர்ந்த நிலையில இருக்கிறது ஒரு தூய வைஷ்ணவன். அவர் வந்து அந்த தூய வைஷ்ணவருக்கு சாபம் போட்டு அது பலிக்கும். ஆனா தூய வைஷ்ணவன் அதை செய்ய மாட்டான். ஒரு கிருஷ்ணா பக்தன் அதை செய்யறதில்லை. ஏனெண்டா இதை திருப்பி நான் சாபம் போடுறதாலே எந்த பலனுமே இல்லை. அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு நான் இன்னும் பத்தியில முன்னேற வேணும் என்று தான் அவன் நினைப்பான். ஒரு தூய ஒரு தூய பக்தர்கள் அதைத்தான் நினைப்பின. அவ தூய பக்தர்கள் வந்து உலகம் முழுதும் பிரச்சாரம் செய்யினே எவ்வளவோ தடங்கல்கள் எவ்வளவோ அவமதிப்புகள் வரும், அதை பொருட்படுத்துறதே இல்லை. பகவான் கருணை என்று நினைச்சு கொண்டு அதை ஏற்றுக்கொள்றது ஒரு தூய பாகவத பக்தர்கள் அதை செய்யின. அதால பகவானுடைய பக்தர்கள் எப்பவுமே நிந்திக்கப்பட்டா அதை எதிர்த்து எந்த தாக்குதலும் நடத்துறது இல்லை.
எல்லாமே பகவானுடைய கருணை என்று நினைக்கிறது தூய பக்தர்கள். இதுல வந்து நாங்கள் இப்ப நாங்கள் எடுத்துக்கொண்ட விஷயம், இதுல கன கேள்விகள் பதில்கள் நாங்கள் புரிஞ்சு கொண்டோம். என்னண்டா, பிராமணர்களையும் பாதுகாக்கணும், பசுக்களையும் பாதுகாக்க வேணும். இதை நாங்கள் இந்த இந்த சமுதாயத்துல இப்ப பிராமணர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பசுக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? கடவுள் பத்தி இல்லாம போறதுதான் காரணம். அதால தர்மம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்குது. தர்மம் அழிச்சு அதர்மம் பெருக்கெடுக்கும் போது பகவானே வந்து அவதரிப்பார், கல்கி அவதாரம் எடுப்பார். இப்பவே ஜெகநாத் பூரி என்ற இடத்துல சாம்பல் என்ற தீவில கல்கி அவதாரம் எடுக்கிறதுக்கு அவற்றை அம்மா அப்பா என்ற வயத்துல வந்து கல்கி அவதாரம் எடுத்து வந்து எல்லா அரசர்களையும் வெட்டுறதுக்கு ரெடியாக காத்து கொண்டு இருக்கின. நேரம் வரும்போது கலிபுர கலியை தண்டிக்கிறதுக்கு பகவான் வருவார், கல்கி அவதாரம் எடுப்பார். இந்த கலியை தண்டிக்கிறதுக்கு, இந்த அரசர்களை தண்டிக்கிறதுக்கு பகவான் அவதாரம் எடுப்பார். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.